Please subscribe Sadhguru Sai Creations.
ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா dandruff மட்டும் கிடையாது, நல்ல க்ரோத்து ப்ளஸ் நம்ம அழகான ஒரு ஃபேஸ் தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கொண்டு வரணுன்னாக்கா நம்மளுடைய தலை ஸ்கேல்ப் அப்படிங்கிறது வந்து மூளை மூளை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கிடையாது, இயக்கம் இயங்கிக் கொண்டிருக்கும் எல்லா உறுப்புகளையும் கனெக்ட் பண்ணும். மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ பெயின் மட்டும்தான் நம்ம தலையில் இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க லேடிஸ்லாம். அவ்வளோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சும்மா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு குளிக்க வச்சு பாருங்கள், முடி அவ்வளோ பட்டு போல் இருக்கும். அதே மாதிரி ஷாம்பு பெருசாக யூஸ் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா ஏதோ ஒன்று நம்மளை இருட்டு மாதிரி பிடிச்சிருந்துச்சே காணாம போயிருக்குன்னு பார்த்தா திருஷ்டி விலகி இருக்கும். அடுத்தவங்களுடைய பொறாமையோடைய சாரம் ஒட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அது போயிருக்கும், கரை போயிருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல் நம்ம செஞ்சு நம்ம திருப்தி பட்டுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணணும். அதுமாரி இது வந்து கை கண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம்னா ஹேர் க்ரோத், dandruff, அதேமாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா க்ரோத் மட்டும் இல்லை அடர்த்தி, அதேமாதிரி வந்து உங்களுக்கு பார்த்திங்கனாக்கா நல்ல தூக்கம். இதுதான் வந்து வந்து ரொம்ப ரொம்ப எல்லோரும் கேட்குறாங்க. இதுக்காக கெமிக்கலைஸ் ப்ராடக்ட் நிறைய பேர் போயிட்டு என்ன பண்ணாங்க, இருக்கிற முடியையும் கெடுத்துக்கிறாங்க, தூக்கம் போயிடுது. அந்த கெமிக்கல் என்ன பண்ணுது, அப்படியே உள்ள வேர்க்கால்கள் வழியே போய் மூளையையும் பாதிக்குது. ஸோ தூக்கம் முக்கியமாக தூக்கம், அடுத்தது மெமரி லாஸ், இந்த மாதிரிலாம் ஏற்படுது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? நேச்சுரல் ரெமெடி இன்றைக்கி நிறைய விஷயம் நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா dandruff மட்டும் கிடையாது, நல்ல க்ரோத்து ப்ளஸ் நம்ம அழகான ஒரு ஃபேஸ் தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கொண்டு வரணுன்னாக்கா அந்த காலத்தில் பயன்படுத்தின ஒரு விஷயம் வேப்ப இலை பவுடர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஏன் இதை சொல்லுன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம தலை வந்து சாதாரணமாக பார்த்திங்கன்னா முடி முளைக்குது, நம்ம அழகுக்கு சீவுறோம் அப்படிலாம் கிடையாது. நம்மளுடைய தலை ஸ்கேல்ப் அப்படிங்கிறது வந்து மூளை மூளை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கிடையாது, இயக்கம் இயங்கிக் கொண்டிருக்கும் எல்லா உறுப்புகளையும் கனெக்ட் பண்ணும். எங்கெங்கெல்லாம் உடல், அதாவது இங்கே போடக்கூடிய சில முக்கியமான பொருள், அதை நான் என்னென்னு சொல்கிறேன், வேப்ப இலைன்னு சொல்லியிருக்கேன். இந்த வேப்ப இலையை மட்டும் நம்ம அரைச்சி இங்கே போடுறோம். சில சமயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் நான் வந்து வில்வம் அரைச்சி தலையில் கேப் மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஏன் இது சொல்லிங்கன்னா, தலையில் போடுறதுனால நம்ம வந்து உடல் உறுப்புகள் எல்லாமே சுத்தமடையும், கனெக்டிவிட்டி கனெக்ஷன் இருக்குது. லிவராக இருக்கட்டும், லிவரில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஃபங்கஸ், ஏதோ ஒரு வகையான பிரச்சனை. கிட்னியில் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன், அதுக்கு ஏதோ ஏதோ பேர் வைக்கிறாங்க. இந்த இன்ஃபெக்ஷனுக்கு ஆன்டிபயோட்டிக் அவ்வளோ போடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா தலையில் போடுறதுனால இங்கே உள்ளே வந்து அவங்க கிளியர் கிளியர் ஆகும். ஸோ இது வந்து மருத்துவமாகவும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, அது வந்து ஒரு ஃபில்டர் மாதிரி, ஒரு பேனல் மாதிரி வச்சுக்கோங்களேன். மேலே தண்ணி ஊற்றினாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டாக எப்படி கீழே இறங்கி வருதோ அதேமாதிரி தலையில் போடக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும், எப்படி காதில் ஆரிக்குலர் அந்த அக்குபஞ்சர், நம்மளுடைய தொடு சிகிச்சை அப்படிலாம் இருக்குதோ அதேமாரி ஸ்கேல்ப் அப்ளிகேஷனும் நிறைய ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் இருக்கக்கூடிய நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உடம்புல மட்டும்தான் வர்ம பாயிண்ட் இருக்குன்னு, இல்லை, தலையில் இருக்குது ஆயிரக்கணக்கான அக்குபஞ்சர்.
ஏபிசிடிஎஃப் ஒன்று நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸ்கேல்ப் அப்ளிகேஷன், ஸ்கேல்ப் அக்குபஞ்சர், தொடு சிகிச்சை, மசாஜ்லாம் ஏன் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் ஒரு குளிர்ச்சிக்கு தான், இல்லை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தலை நல்ல முடி வளர்ச்சி அப்படிலாம் கிடையாது. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஆயிலும் தேங்காய் எண்ணெயும் கீழே ஓவர் ஆயில் பண்ணுற மாதிரி எல்லா உறுப்புகளுக்கும் போய் சேரும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஹேர் க்ரோத்துக்கு இப்போ நான் சொல்கிறேன். அதேமாரி health க்ரோத்தும் அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும், health க்ளோவும் நல்லாயிருக்கும். ஏன்னா கரெக்டான எங்கெங்கே மெலனின் சுரக்கணுமோ சுரக்க வைக்கும், எங்கெங்கே ஆயில் சுரக்கணுமோ சுரக்க வைக்கும், எங்கெங்கே இன்சுலின் கரெக்டாக சுரக்கணுமோ சுரக்கணும், எங்கெங்கெல்லாம் பிளாக் ஆகிருக்கு அதை உடச்சி விடும். இதெல்லாம் தாண்டி நெகட்டிவிட்டி. வேப்ப இலையே நம்ம தலையில் கேப் மாதிரி போடுறதுனால திருஷ்டி விலகும். திருஷ்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா வெறும் இந்த வாஸ்து சம்மந்தம் மட்டும் கிடையாது, திருஷ்டிங்கிறது நோயையும் குறிக்கும். திருஷ்டி ஒருத்தவங்களுக்கு தொடர்ந்து கிலோ கணக்கில் சேர்ந்துச்சுன்னாக்கா நோய் தானாக வந்துடும். ஏன்னா மூஞ்சி இருண்டுரும், பவர் பாயிண்ட் அடி வாங்கிரும். வேப்ப இலை வந்து வெப்ப இலை. அப்போ வெப்ப இலைனாக்கா ஹீட் ஆகுமா உடம்பு, அதோட தான் இப்போ காம்பினேஷன். லெமன் கொஞ்சம் ஒரு பத்து ட்ராப் சேர்க்குறோம். அதாவது நம்ம போ தலைக்கு தேவையான அளவுக்கு நம்ம வேப்ப இலையை அரைச்சிக்கிறோம், பத்து ட்ராப் லெமன் சேர்க்குறோம், பூந்திக்கொட்டை பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்க்குறோம். பூந்திக்கொட்டை பவுடர்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் தேடிட்டா தருவாங்க. தலைக்கு அவ்வளோ நல்லது, ஹேர் க்ரோத்துக்கு அவ்வளோ நல்லது. வெறும் பூந்திக்கொட்டை போட்டாலே முடி நல்லா வளரும், டேண்ட்ரஃப்லாம் காணாமல் போயிடும். அப்போது வேப்பிலையோடு அந்த காம்பினேஷன் சேரும்போது வெப்பம் அங்கே பேலன்ஸ் ஆகும். அடிக்கிற வெயில் கூட வெப்பம் தான், அதுக்காக வெளியில் போகாமல் இருக்கிறோமா? ஆக வெப்பம் உடலுக்கு தேவை, குளிர்ச்சி உடலுக்கு தேவை, பேலன்ஸ் பண்ணணும் அத்தனையும். ஆக சில பேர் வந்து எனக்கு இது ஒவ்வாமை, இந்த பாருங்களேன், எனக்கு வந்து சார் நல்லெண்ணெய் தடவுனாலே எனக்கு அலர்ஜி ஆகும், நல்லெண்ணெய் தடவுனாலே அலர்ஜி ஆகும். அதோட சில மூலிகைகளுக்கு பழக்கமாக அது காம்பினேஷன் மாறும், அப்போ தடவலாம். அதேமாரி தான் தலையில் நம்ம செய்யக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. வேப்பம் ஏல பவுடர் இருக்கு இல்லையா, அதை ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து பூந்தி கவுட்டர் பவுடர் போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு ட்ராப் பத்து ட்ராப் லெமன் புழிஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்துக்கோங்க. ஸோ ஐயோ லெமன் எனக்கு கூலிங் ஒத்துக்காது, ஏதோ காம்பினேஷன் இந்த வெப்பம் இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் சேர்த்து கொஞ்சம் இடைப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூந்தி கொட்டை பவுடர் இருக்குது, அது ஹீட்டும் இல்லை கூலும் கூட மீடியம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மூணையுமே மிக்ஸ் பண்ணி நம்ம ஆஃப் அன் ஹவர் போடுறதுனால பார்த்திங்கன்னா dandruff காலி ஆயிரும், பெயின் இருக்காது, வைரஸ் இருக்காது. நமக்கு தெரியாது, நீங்கள் லென்ஸ் வச்சு பாருங்கள், மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ பெயின் மட்டும்தான் நம்ம தலையில் இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க லேடிஸ்லாம். அவ்வளோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். சில பேருக்கு சோரியாசிஸ் ஃபார்மேஷன் இருக்கும். அவங்களாம் இதை போட்டாங்கனாக்கா அந்த தலையில் உள்ள அரிப்பு இருக்காது, ஃபங்கஸ் இருக்காது, முடி வளர்ச்சி இருக்கும். அங்கே ஒரு எப்படி ஒரு நெல்லுக்கான ஒரு நிலத்தை நம்ம எப்படி பயிர் பண்ணுறோமோ அது போடுவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், கிளென்சிங் பண்ணுவோம், களை எடுப்போம், அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா உரம் வைப்போம். இவ்வளோ வேலை போட்ட பிறகு அந்த இந்த வளருது பார்த்திங்களா அழகாக, அது மாதிரி தான் இந்த மெத்தட். ஸோ வேப்ப இலை கிளென்சிங் பண்ணி தேவையான வைரஸை தூக்கி விட்டுரும், உங்களுக்கு தேவையான உரத்தையும் கொடுத்துருது. பூந்திக்கொட்டை போடுற அதுக்கு உள்ள வேலை பார்க்குது, அதுக்கப்புறம் நல்லா வளர்ச்சியை கொடுக்குது, சீடு நல்ல வளத்தை கொடுக்குது, அதாவது வேர்க்கால் சீட்ஸுக்கு.
இதெல்லாம் தாண்டி ஒரு ஆன்டிபயோட்டிக் அங்கே தேவைப்படுது. நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம லெமன். ஸோ அதனால் காம்பினேஷனில் பெருசாக உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பத்து வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா நிறையா பெயின் இருக்கும், ஈர் இருக்கும். இதெல்லாம் வந்து போடும்பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சும்மா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு குளிக்க வச்சு பாருங்கள், முடி அவ்வளோ பட்டு போல் இருக்கும். அதே மாதிரி ஷாம்பு பெருசாக யூஸ் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு பாதுகாப்பு, கந்திருஷ்டி வந்து நமக்கு அண்டாது. உங்களுக்கு வந்து ஒரு கசப்புத்தன்மை உடம்புல இருக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நம்ம வந்து பியூரிட்டியாக ப்ரிசர்வேட்டிவாக இருந்துகிட்டே இருப்போம். இதுக்கு மேலே என்ன வேணும்? அது இல்லாமல் நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும், அடர்த்தி இருக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சி, உடம்புக்கு குளிர்ச்சி, உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு பலம், பாதுகாப்பு. ஸோ உடம்புல இங்கே தேய்க்கிறதுனால சோரியாசிஸ் இருக்கிறவங்க இல்லை ஸ்கின் disease இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சீக்கிரமாக இருக்கும். இங்கே போடுறதுனால உடம்பு ஃபுல்லாகவே கிளியர் ஆகும். ஏன்னா ரூட் காசஸ் உங்களுடைய மூலாதாரம் அங்கே இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா காலில் இருக்குது. ரிஃப்ள ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட்டுக்கு மேலே ஹெட் ரிஃப்ளெக்ஸாலஜி ஒன்று இருக்குது. அதுக்கான ஒரு பஞ்சர் தான் இது. அழகாக போட்டு நல்லா ரெண்டு மூணு மசாஜ் பண்ணி விட்டுட்டு அப்படியே காய விட்டுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து குளிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் உங்களுடைய ஒரு டிஃப்ரென்ஸ் உங்கள் ஃபேஸில். ஏன்னா ஏதோ ஒன்று நம்மளை இருட்டு மாதிரி பிடிச்சிருந்துச்சே காணாம போயிருக்குன்னு பார்த்தா திருஷ்டி விலகி இருக்கும். அடுத்தவங்களுடைய பொறாமையோடைய சாரம் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அது போயிருக்கும், கரை போயிருக்கும். ஆக போக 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 பார்த்தீங்கன்னா மெலோனின் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கும். அப்போ க்ளோ இருக்க தானே செய்யும். அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேர் பாலருமே இதை யூஸ் பண்ணலாம். ஆக இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம அழகாக ஒரு ப்ராடக்டாகவே நீங்கள் வந்து மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க கூட செய்யலாம். ஏன்னா இது எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு கருத்து. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல் நம்ம செஞ்சு நம்ம திருப்தி பட்டுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணணும். அதுமாரி இது வந்து கை கண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். முடி பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாயிடுச்சு, எனக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா ஒல்லி ஆகிடுச்சு, எனக்கு ஹைட் நல்லா இருக்கும், ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ குறைஞ்சிருச்சு, இதெல்லாம் நல்லா ஹைட் வரும், நல்லா வளர ஆரம்பிக்கும், கருங்கருன்னு இருக்கும். கருங்குழல் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு சந்தோஷம் தானாக வந்துவிடும். ஏன்னா அங்கே தான் நிறைய பேரோட சைக்காலஜி லாக் ஆகுது. ஐயோ எனக்கு முடி பிரச்சனையாக இருக்குது, நான் ஃபங்க்ஷனுக்கு போக முடியல, நான் அவ்வளோ அடர்த்தியாக பார்த்தாங்க, இப்போ எனக்கு கம்மியாக இருக்குது, அதனால் என்னை பார்த்தா கிண்டல் பண்ணுவாங்கன்னு போகவே மாட்டாங்க லேடிஸ்லாம் வெளியிலலாம். பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம சீவும் போது அவ்வளோ முடி வரும். ஸோ அப்போ பார்த்திங்கனாக்கா இதை மட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து ஊற வச்சு குளித்து பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ரிசல்ட் இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவங்களுடைய ஸ்கின்னோட டென்சிட்டியை பொறுத்து இருக்குது. சில பேருக்கு சாஃப்டாக இருக்கும், சில பேருக்கு ஹார்டாக இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா என்ன க்ரானிக்காக சில disease இருக்கும். அதெல்லாம் cure ஆகி cure ஆகி அடுத்தடுத்த லெவலுக்கு வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஸோ ஏன்னா சில பேருக்கு இன்றைக்கி போட்டு ஒரு பத்து நாள் கழிச்சுன்னா ஒரு ரிசல்ட்டுமே இல்லை அவர் சொன்னார். சில பேருக்கு பார்த்திங்கன்னா போட்டோன்னே எனக்கு சூப்பர் ரிசல்ட்டும்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அவங்களுடைய இருப்பிடம், அவங்க சாப்பாடு முறை, அவங்களுடைய உடல் வாக்கு, உடல் ஸ்கின்னில் உள்ளது, ரத்தத்தின் அமைப்பு, ரத்தத்தின் அளவு, இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. ஸோ எது அதுக்கு தான் அந்த காலத்தில் பார்த்தாங்க, நாற்பத்தெட்டு நாள் போடு, நாற்பத்தெட்டு நாள் கழித்து தான் இந்த ரிசல்ட்டை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ஆரம்பத்தில் ரிசல்ட்டு தான் பார்க்க முடியும், ஆனால் வேலை அப்பயே முடிஞ்சிருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தவறான ஒரு கருத்து இருக்குது. நம்ம சித்தா மெடிசன் எடுக்கிறோம், அது ரொம்ப லேட்டு, ஸோ மற்ற மருந்துலாம் ஈஸியாக வந்துடும். அப்படி கிடையாது. ரூட் காசை சோடு ஒன்று cure பண்ணுறது தான் நிரந்தரமான ஒன்று. லைஃப் லாங் நம்ம அதுக்கு போராடிட்டு இருக்கிறதுங்கிறது தான் மற்றவங்களோட மெடிசன். ஸோ அதனால் இது மெடிசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மருத்துவ பகுதி அப்படிங்கிறதுனால இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பதிவு. வேப்ப இலையை தலையில் யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க பாரம்பரியமாக. பூந்தி கொட்டை பவுடர் அவ்வளோ அழுக்குகளையும் ஈஸும் தூக்க கொடுக்கும், நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கும். லெமன் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா குளிர்ச்சி ப்ளஸ் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். உடல் சூடுதான் அனைத்து வியாதிக்கும் காரணம். இதை அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதை பேலன்ஸ் பண்ணிட்டா வாதம் பித்தம் கபம் சரியாயிடும். முடி வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஹீட்னால தானே உங்களுக்கு முடியே கொட்டுது, ஹீட்னால தானே dandruff வருது, ஹீட்னால தானே உங்களுக்கு வைரஸ் வருது, ஹீட்னால தானே ஸ்ட்ரெஸ் வருது. இது எல்லாத்தையும் போகுது ஒரே வழியில் இந்த மெடிசன், இந்த பேக். எவ்வளோ சூப்பரான விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.